தருமபுரி மாவட்ட அளவிலான டேக்வாண்டோ போட்டி வாரியார் உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. பத்தொன்பதாவது மாவட்ட அளவிலான டேக்வாண்டோ போட்டி சோகத்தூர் வாரியார் உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இப்போட்டியில் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். முன்னதாக ஒன்பதாம் தேதி பயிற்சி முகாம், பத்தாம் தேதி மாவட்ட அளவிலான போட்டி நடைபெற்றது. இதில் வெற்றி பெறும் மாணவ மாணவிகளுக்கு தங்கப்பதக்கம், வெள்ளிப் பதக்கம், வெண்கலப் பதக்கங்கள் வழங்கப்பட்டது. இதில் வெற்றி பெற்ற மாணவர்கள் மாநில அளவிலான போட்டி திருவாரூரில் நடைபெறுகின்ற போட்டியில் பங்கு பெறுகின்றனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக தமிழ்நாடு டேக்வாண்டோ சங்கத்தின் மாநில செயலாளர் திரு பி செல்வமணி, வாரியார் பள்ளியின் தாளாளர் தணிகைவேல், மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் முத்துக்குமார், எவர்கிரீன் பள்ளியின் தாளாளர் முருகன், வெங்கடேஸ்வரா பாலிடெக்னிக் முதல்வர் வினோத்குமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தருமபுரி மாவட்ட செயலாளரும் பயிற்சியாளருமான சுதாகர், இணை செயலாளர் மற்றும் பயிற்சியாளர் சிவக்குமார், தீபன் சக்கரவர்த்தி, கொங்கு மகித்தன், விஸ்வநாதன், தமிழரசன், கார்த்திக், இமானுவேல் மற்றும் உடனுள்ள பயிற்சியாளர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். இப்போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ், கோப்பைகள் வழங்கி பாராட்டப்பட்டன.
எவன் என்று நினைத்தாய், எதை கண்டு சிரித்தாய்? விதை ஒன்று முளைக்கையில் வெளிப்படும் புது ரூபம். நெருப்புக்கு பிறந்தான், நித்தம் நித்தம் வளர்ந்தான், வேளை வந்து சேரும்போது வெளிப்படும் சுயரூபம். யார் என்று புரிகிறதா? இவன் தீ என்று தெரிகிறதா? தடைகளை வென்றே சரித்திரம் படைத்தவன் ஞாபகம் வருகிறதா?
யாருக்கும் அடிமையில்லை, இவன் யாருக்கும் அரசனில்லை. காடுகள் தாண்டி கடக்கின்ற பொழுதும் காற்றுக்கு காயமில்லை. எவன் என்று நினைத்தாய், எதை கண்டு சிரித்தாய்? விதை ஒன்று முளைக்கையில் வெளிப்படும் புது ரூபம்.
நெருப்புக்கு பிறந்தான், நித்தம் நித்தம் வளர்ந்தான், வேளை வந்து சேரும்போது வெளிப்படும் சுயரூபம்.
மாறி மாறி
சின்ன அணுவாய் மண்ணுக்குள்ள கிடப்பான், வெட்கப்படும் வேளையிலே வெளிப்படும் விஸ்வரூபம். எந்த ரூபம் எடுப்பான் எவருக்கு தெரியும், சொந்த ரூபம் மாற்றி மாற்றி எடுப்பான் விஸ்வரூபம்.
ஸ்ட்ராங் ஆகுங்க. கலியோ
பத்தொன்பதாவது தருமபுரி தருமபுரி மாவட்ட அளவிலான டேக்வாண்டோ போட்டி வாரியார் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் நடந்துகிறது. இதில் கிட்டத்தட்ட ஐநூறு மாணவ மாணவிகள் கலந்து கொள்வார்கள். இதில் வெற்றி பெறுகின்ற மாணவ மாணவிகள் வருகிற ஐந்து ஆறு ஏழு என்கின்ற திருவாரூர் மாவட்டத்தில் நடைபெறுகின்ற முப்பத்தி ஆறாவது மாநில டேக்வாண்டோ போட்டிக்கு தேர்வு செய்யப்படுபவர்கள் உள்ளார்கள். இந்த போட்டியை பொதுவாக இந்த வெற்றிகரமாக இந்த போட்டி நடத்துவதற்கு உறுதியாக இருந்த பள்ளியினுடைய தாளாளர் மதிப்புக்குரிய தங்கவேல் ஐயா அவர்களும் மற்றும் தருமபுரி மாவட்ட டேக்வாண்டோ சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய சுதாகர் மற்றும் நர்சர் சிவகுமார் மற்றும் உள்ள மற்ற பள்ளியினுடைய தாளாளர்கள் இங்கு வருகை புரிந்திருக்கிறார். அவர்களுடைய நமது வருக வருகிற வரவேற்று இந்த போட்டி சிறப்பாக நடைபெற்றதற்கு வாழ்த்துக்களையும் மனம் தெரிவித்து மனமார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
காம்படிஷன் நடக்குது. எல்லா பள்ளிகளிலிருந்தும் வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க. இதுல கோல்டு மெடல், சில்வர் மெடல் வாங்கக்கூடியவங்க திருவாரூர்ல செப்டம்பர் அஞ்சாம் தேதி, ஆறாம் தேதி, ஏழாம் தேதி மூன்று நாள் மேட்ச் நடக்குது. அந்த போட்டிக்கு கலந்து கொள்ள தகுதி பெறுவார்கள், கோல்டு சில்வர் மட்டும். இதுல வந்து நமது தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு அணியும் கலந்துக்கிறாங்க. முதல் முறையா நமது வந்து மா மாவட்டத்தில் சேர்ந்து கலந்துக்கிட்டு அவங்க மாநில போட்டிக்கு போறாங்க. ஸோ இதுல வெற்றி பெறுவர்கள் அடுத்தது தேசிய போட்டிக்கு அந்த மாதிரி எல்லா லெவல்லையும் போவாங்க. இப்போ ஸ்போர்ட்ஸ் கோட்டால நிறைய சீட் அலாட்மெண்ட்டு நம்ம தமிழ்நாடு டேக்வாண்டோ சங்கத்தினுடைய சார்பில் ஐஸ்வரி கணேசனுடைய சாருடைய பேரும் நமது மாநில செயலாளர் திரு மதிப்புக்குரிய செல்வமணி சாருடைய பேர் இருந்தால் தான் அதை ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அந்த வகையில் இந்த வருஷம் ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் போயிருக்கிறாங்க. அண்டு ரஜினி அண்டு அண்டு வந்து ஜெஸ்ஸி இமானுவேல், இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் சேர்ந்துருக்காங்க. இன்னும் பல மாணவர்கள் இது போல் நம்ம மாவட்டத்திலிருந்து போட்டிக்கு வந்து விளையாட்டுத்துறையின் மூலமாக அவங்க வந்து சீட்டுக்கு ஹையர் ஸ்டடீஸுக்கு போகணுன்னு நாங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம், பயிற்சி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ அந்த வகையில் ஒத்துழைப்பு தந்துட்டு அனைத்து பள்ளியுடைய தாளாளருக்கும் இங்கே வருகின்றிருக்கக்கூடிய மதிப்புக்குரிய எவர்கிரீன் பள்ளியினுடைய தாளாளர் மதிப்புக்குரிய முருகன் சார் அவர்களுக்கும், வெங்கடேஸ்வரா பாலிடெக்னிக் கல்லூரியினுடைய முதல்வர் திரு வினோத் சார் அவர்களுக்கும், இன்னும் ஏனைய அனைத்து பள்ளி தாளர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தோடு இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கும் அந்த மாணவர்களை ஊக்கப்படுத்தக்கூடிய ஒவ்வொருவருக்கும் எங்கள் தருமபுரி மாவட்ட டேக்வாண்டோ சங்கத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.